வணக்கம், நான் உங்கள் விஷ்ணு. எங்கள் தோட்டத்தில் ரெண்டு காவல் தெய்வங்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒன்று கருப்பணசாமி, இன்னொன்று ஐயனார். இந்த ஐயனார் சிலையை ஐயனாருடைய ரெண்டு குதிரை வாகனங்களோட நண்பர் ஒருத்தர் என்கிட்ட கொடுத்தாருங்க. கொடுக்கும்போது அந்த ஒரு ரெண்டு குதிரைகளில் ஒரு குதிரையோட தலையில் பார்த்தீங்கன்னா அடுக்கு தேனி கூடு கட்டியிருந்தது. அந்த அடுக்கு தேனி கூட்டை கலைக்காமல் பாதுகாப்பாக பத்திரமா கொண்டு வந்து இங்கே நம்ம தோட்டத்தில் வந்து இறக்குனார். அவர் செய்த செயல் உணர்வுபூர்வமாக எனக்கு சந்தோஷத்தையும் உத்வேகத்தையும் கொடுத்ததுங்க. ஏன்னா நான் தேனி பண்ண வச்சுருக்கேன், தேன் எடுத்து கொடுத்துட்ருக்கேன், தேனி பெட்டி வாங்க வர்றவங்களுக்கு பயிற்சியும் கொடுத்துட்ருக்கேன். சில சமயம் இந்த தேனீக்கள் இடத்த விட்டு போகும், ஆனால் திருப்பி வந்து கூடு கட்டும். பல முறை இது நடந்திருக்குங்க. இந்த முறை அதே மாதிரி கூடு கட்டி இருக்கும்போது தேனீக்கள் அந்த குதிரையோட தலை வழியாக வாய் வழியாகவும் உள்ளே போகும், மூக்கு வழியாகவும் உள்ளே போகும், காது வழியாகவும் உள்ளே போகும், வெளியில் வரும். தேனீக்கள் கூடு கட்டி இருக்கிறது பொதுவாக எட்டி பார்த்தா தெரியாது, ஆனால் உள்ள லைட் அடித்து பார்த்தீங்கன்னா நல்லா பளிச்சுன்னு தெரியும். நான் ஒரு தடவை தோட்டத்துக்கு போயிருந்தப்போ திடீர்னு அந்த குதிரையோட தலையை சுற்றி பார்த்தீங்கன்னா நிறையா கதண்டுகள் பறந்துட்டு இருந்ததுங்க. உள்ளே போகுது, வெளியில் வருது, உள்ளே போகுது, வெளியில் வருது.
என்னடா கதண்டு திடீர்னு இவ்வளோ கதண்டு வந்து சுற்றுதே, குதிரையோட தலைக்குள்ளே தேனீக்கள் கூடு கட்டியிருக்கு, பக்கத்துலேயே நம்மளும் கூடு கட்டிட்டோம்னா அப்பப்போ தேனீக்களை பிடிச்சி சாப்பிட்றலாமே அப்படின்னு நினச்சி கட்டுதோ என்னமோ நினச்சி நான் எட்டி பார்த்துட்டே இருந்தேங்க. ஆனால் அது உள்ளே போய் என்னமோ மேய்ஞ்சிக்கிட்டே இருந்தது, உள்ளே மேய்ஞ்சிக்கிட்டே இருந்தது. தேனி கூட்டு பக்கத்தில் போய் மேய்ஞ்சிக்கிட்டே இருந்தது. ஆனால் தேனியை பிடிச்ச மாதிரி தெரியல, அது பாட்டுக்கு மேய்ஞ்சது. என்ன பண்ணுதுன்னு தெரியல. ஆனால் தேனி கூட்டத்தை பார்க்கும்போது கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருந்ததுங்க. நிறையா குடும்பம் ரெண்டாக பிரிஞ்சிருக்கலாம், அதனால் கூட்டம் கம்மியாக இருக்குது. தேனீக்களை பிடிக்கிறதுக்கு அது முயற்சி பண்ணல. ஆனால் அந்த சைடு அப்படியே பக்கத்துலேயே கூட்டு பக்கத்துலேயே போய் மேய்ஞ்சிக்கிட்டே இருந்தது. பொதுவாக கதண்டுகளுக்கு முக்கியமான உணவு தேனீக்களுங்க. அதோட சாப்பாட்டில் 30% சாப்பாடு வந்து தேனீக்கள் தான். ஆனால் இந்த கதண்டுகள் என்ன பண்ணிகிட்டு இருக்குன்னு பார்த்தா தேனீக்களை பக்கத்துலேயே போகல, தேனி பக்கத்தில் போய் அதை பிடிக்கிறதுக்கோ முயற்சி பண்ணல, ஒன்றுமே பண்ணல. சரி, நான் நினச்சேன், சரி ஒரு நாள் வெயிட் பண்ணி பார்க்கலாம், அடுத்த நாள் வந்து பார்ப்போம் என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம், கூட ஏதாவது கட்டுதான்னு பார்க்கலான்னு நினச்சேன். அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்தேன். ஆனால் கதண்டோட நடமாட்டமே இல்லை. அது எதுக்கு வந்ததுன்னு எனக்கும் ஒன்றும் புரியலைங்க. உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி அனுபவம் இருக்கா? ஏதாவது இந்த மாதிரி எதுக்காக வந்து மொச்சிட்டு இருந்தது, எதுக்காக மேய்ஞ்சிட்டு இருந்ததுங்கிறது உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.